Two B H K, three B H K, shops, restaurant, supermarket and commercial available for rent in Kolathur, nearby Meridian Hospital, Kumaran Hospital, backside of Red Dairy. Please contact nine double zero three four five double five five four. சினிமால ஜெயம் என்ற படத்தின் மூலமா அறிமுகமானவர் தான் நடிகர் ரவி. அந்த படத்தின் வெற்றிக்கு அப்புறமா அவருடைய பெயர் ஜெயம் ரவி என மாற்றப்பட்டது. அதன் பின் பிரபல தயாரிப்பாளர் மகள் ஆர்த்தியை திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. அவங்களுடைய ஜோடிக்கினே தனி ரசிகர் பட்டாளமே இருக்கு. ஆனால் சமீபத்துல ஜெயம் ரவி ஆர்த்தி விவாகரத்து விஷயம்தான் சமூக வலைதளங்களை வேகமா பரவிட்டு வருது. இப்போது ஜெயம் ரவியின் தொடர் தோல்வியால் தான் இந்த விவாகரத்து பேச்சு வந்தது அப்படின்னு சிலர் சொல்றாங்க. ஏனென்னா ஜெயம் ரவியின் பெரும்பாலான படங்கள் ஆர்த்தியின் அம்மா தான் தயாரித்து வெளியிட்டு இருக்காங்க. ஆனால் சமீபத்துல ரிப்போர்ட்டர் அனந்தன் வேறு சில விஷயங்களை சொல்லியிருக்காரு. அது என்னன்னா, ஆர்த்திக்கு சந்தேகம் அதிகம். அவர் எந்த படத்துல நடிச்சாலும் அடிக்கடி அவருக்கு கால் செஞ்சு